அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தின் பதினெட்டாம் நாள் தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்திலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஜன்னத்து ஹக்குன் வன்னாரு ஹக்குன். சொர்க்கம் என்பது உண்மை, நரகம் என்பதும் உண்மை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தையும் படைத்து விட்டார், நரகத்தையும் படைத்து விட்டார். ஆனா இப்ப யாரும் சொர்க்கத்துக்கு போகல, எல்லாருமே கபருடைய வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய நல்லறங்களை கொண்டு அல்லாஹ் சுவர்க்கத்தை ஒவ்வொரு நாளும் அலங்கரிக்கின்றார். தான தர்மம் செய்தால் நமக்கு சுவர்க்கத்திலே ஒரு மாளிகை எழுப்பப்படுகிறது. ஒரு தடவை சுபஹானல்லாஹ் சொன்னால் ஒரு மரம் நட்டப்படுகிறது. அந்த மரம் எப்படிப்பட்ட மரம்? நூறு ஆண்டுகள் ஒரு மனிதன் பயணம் செய்தாலும் கூட அதன் நிழலை கடந்துவிட முடியாது. அவ்வளவு பெரிய மரம். பெங்களூர்ல ஒரு ஆலமரம் இருக்கிறது. பதினோரு ஏக்கர்ல ஒரு மரம். அதனுடைய அசல் தண்டு எங்க இருக்கிறதே கண்டுபிடிக்க முடிகிறது. அதை பார்த்து நாம் ஆச்சரியம் அடைகின்றோம். ஆனால் சுவர்க்கத்திலே இந்த உலகத்தில் வாழக்கூடிய நானும் நீங்களும் ஒரு தடவை சுபஹானல்லாஹ் சொன்னால் ஒரு மரத்தை நமக்காக அல்லாஹ் நட்டுகின்றார். அந்த மரம் எப்படிப்பட்ட மரம் தெரியுமா? நூறு ஆண்டுகள் வேகமாக செல்லக்கூடிய ஒரு வாகனத்தில் நாம் ஏறி பயணம் செய்தாலும் கூட அந்த மரத்தின் நிழலை கடந்துவிட முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அதுதான் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலும் முப்பத்தி மூணு சுபஹானல்லாஹ், முப்பத்தி மூணு அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி மூணு அல்லாஹ் அக்பர், நூறாவது தடவையாக லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற கலிமாவை நாம் மொழிக வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருவார்கள். ரசூலுல்லாஹ் மேராஜ் பயணத்துல சொர்க்கத்துக்கு போறாங்க. அல்லாஹ் சுவர்க்கத்தை சுட்டி காட்டுகின்றார், சுற்றி காட்டுகின்றார்.
அப்ப சொர்க்கத்துக்கு போகும்போது ஒரு பெரிய மாளிகை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இந்த மாளிகை யாருக்கு சொந்தமானது? அந்த மாளிகைக்குள்ளார காலெடுத்து வைப்பதற்கும் காலெடுத்து வைப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முயற்சி செய்கிறார்கள். அந்த நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இது வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொந்தமான மாளிகை அப்படின்னு ஜிப்ரீல் சொன்ன உடனே உள்ள வச்ச கால ரசூலுல்லாஹ் பின்னால எடுத்திருந்தாங்க, வெளியே எடுத்திருந்தாங்க. துனியாவுக்கு வந்த உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, உமர் அவர்களே, உங்களுடைய மாளிகையை நான் வெளியிலிருந்து நான் பார்த்தேன், உள்ளே செல்லலாம் என்று நினைத்தேன், ஆனா உங்க ரோஷம் எனக்கு வந்துருச்சு, நம்ம அனுமதி இல்லாம ரசூலுல்லாஹ் எப்படி உள்ள போலாம் அப்படின்னு நீங்க கேட்டுனீங்களோ அப்படின்னு நினைச்சு நான் வெளியே வந்துட்டேன். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, யார சொல்லலாம், உங்க மேலேயே நான் ரோஷப்பட போறேன், நீங்க உள்ள போய் சுத்தி பார்த்திருக்கலாமே அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன செய்திகள் ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்தை சுற்றி பார்க்கின்ற பொழுது யாரோ நடக்கின்ற சப்தம் கேட்கிறது, நடக்கின்ற சப்தம் மட்டும் கேட்கிறது. ஜிப்ரீல் கேட்கிறாங்க, இது யார் நடந்து போறா? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நடந்து போறாங்க. ஏன் அவர் என்ன ஏன் சொர்க்கத்துல நடந்து போறாரு? அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர் ஒரு நல்லறம் செய்கின்றார், அந்த நல்லறத்தின் காரணத்தினால் அவர் சுவர்க்கத்தில் நடக்கின்ற ஓசையை நீங்கள் செவிமடுக்கின்றீர்கள். ரசூலுல்லாஹ் துனியாவுக்கு வந்தவொடனே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, பிலாலே, நீங்க என்ன அமல் செய்தீங்க? சொர்க்கத்துல நீங்க நடந்து போற மாதிரி சப்தத்தை நான் கேட்டேனே. அப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, யார சொல்லலாம், நான் எப்ப ஒழு செய்தாலும் ஒழு செய்த உடனே தஹிய்யத்துல் உது, உதுவின் காணிக்கை இரண்டு ரக்காத்துகள் நான் தொழுவேன் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பதில் கொடுப்பார்கள். இன்னைக்கு நானும் நீங்களும் ஒழு செஞ்ச பின்னால வீட்டுல சரிதான், கடையில சரிதான், பள்ளிவாசல்ல சரிதான், ரெண்டு ரக்காத் யா அல்லாஹ், மற்றவர்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம், ஒளி செய்யக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குது, அதற்கு நான் உனக்கு நன்றி சொல்ல முடியாது, ரெண்டு ரக்காத்து நான் தொழுகிறேன் அப்படின்னு தொழுதால் நாமும் சுவர்க்கத்திற்கு செல்வோம், அதில் சந்தேகமே கிடையாது. அதே மேராஜ் பயணத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபித்தோழர், அவருடைய பேர் ஞாபகம் இல்லை, குர்ஆன் ஓதுகின்ற சப்தம் கேட்கிறது சொர்க்கத்துல. ஹதீஸ்ல வரக்கூடிய செய்திகள், சொர்க்கத்துல குர்ஆன் ஓதுகின்ற சப்தம் கேட்கிறது.
ஜிப்ரீல் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, யார் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறார்? இங்க வந்து ஒரு சஹாபியுடைய பெயரை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் துனியாவுக்கு வந்த உடனே அந்த நபி தோழரை அழைத்து கேட்டாங்க, நான் வந்து சொர்க்கத்துல நீங்க குர்ஆன் ஓதுற சத்தத்தை கேட்டேன், நீங்க என்ன நல்லறங்கள் செய்வீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த நபி தோழர் சொல்கிறார், யார சொல்லலாம், வயதான என்னுடைய தாயின் கழிவுகளை நான் சுத்தப்படுத்துவேன், அவர்களுக்கு நான் உணவளிப்பேன், அவர்களை குளிப்பாட்டுவேன், அவர்கள் பசி தீர்ந்த பின்னால் தான் நான் சாப்பிடுவேன். என் தாயாருக்கு நான் பணிவிடை செய்த காரணத்தினால் அல்லாஹ் எனக்கு அந்த பாக்கியத்தை வழங்கியிருக்கிறான் என்று அந்த நபித்தோழர் சென்ற செய்திகளோ ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆக அருமையானவர்களே, சொர்க்கத்தை அல்லாஹ் படைத்து படைத்ததோடு மாத்திரமின்றி நாம இரவு தொழுகை தொழுதோமா, இப்ப எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய சொர்க்கம் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். சகருக்கு எழுந்து நாம் தொழுகின்றோமா, அந்த விசேஷமான அமல்களின் மூலமாக நம்முடைய சொர்க்கம் அலங்கரிக்கப்படும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நல்லறங்கள் எதுவாக இருந்தாலும் முடிந்தால் செய்யுங்கள், முடியலன்னா போயிருங்க, ஆனா அதை அசால்ட்டாக நீங்கள் விடாதீர்கள். ரெண்டு ரக்காத்து நம்மளால தொழுக முடியும், என்னத்தை போட்டு தொழுக அப்படின்னு போயிட்டீங்கன்னா அது குற்றம். உங்களால முடியல, வயிறு கலக்குது, சிறுநீர் வருது, பசி எடுக்குது அப்படின்னா போகலாமே தவிர என்னத்தை போட்டு முன் சுன்னத்து தொழுக, பின் சுன்னத்து தொழுக, நபியில போட்டு ஏன் தொழுவானு, ஏன் இருபது ரக்காத் தொழுகிட்டு இருப்பானு அப்படின்னு நினைச்சு நாம போனோம் அப்படின்னா அது குற்றம் என்பதாக இந்த மார்க்கம் சொல்லி காட்டும். அருமையானவர்களே, புகாரியில ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி இரண்டாவது செய்தியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ஹுசிபத்தின் நாரு பிஷ்ஷகபாதி வ ஹுசிபத்தில் ஜன்னத்து பில் மக்காரிஹி. அற்புதமான வார்த்தைகள். ஒரு பிரதமரை நாம பார்க்க போறோம், எத்தனை அடுக்கு பாதுகாப்பு அவருக்கு கொடுத்துருப்பாங்க. போனாம நேரடியா ரூமுக்குள்ளார போயிட முடியுமா? முதல்ல ஒரு செக்யூரிட்டி நிற்பாரு, அவருக்கு விவரத்தை சொல்லணும். அடுத்து ஒருத்தர் நிற்பாரு, அவருக்கு அனுமதி வாங்கணும். மூணாவது ஒருத்தர் நிற்பாரு. இப்படி ஒரு பத்து பதினஞ்சு பேரை தாண்டிதான் ஒரு பிரதமரை நாம் சந்திக்க முடியும். அந்த மாதிரி தான் சொர்க்கத்தை சுற்றிலும் அல்லாஹ் சில வேலிகளை போட்டிருப்பான், நரகத்தை சுற்றிலும் சில வேலிகளை போட்டிருப்பான். அந்த வேலிகளை எல்லாம் தாண்டினால்தான் சொர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ செல்ல முடியும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குஜிபத்தின் நாவு பிஷகவாதி. ஷஹவாத்னா மனோ இச்சைகள். மனோ இச்சை இருக்கிற நல்லதை ஏவவே செய்யாது. இன்னன் நப்சல் அம்மாரத்தும் பிஸ்ஸூஇ, நம்முடைய மனோ இச்சை கெட்டதைத்தான் ஏவும். தொழுகலாம் இருப்போம், ஏ நல்ல நாடகம் போட்டாங்க, பிறகு தொழுகலாம் நாடகத்தை பாரு அப்படின்னு மனோ இச்சை சொல்லும். தொழுகலாம் போவோம், கிரிக்கெட் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும், நாளைக்கு பார்க்க முடியாது, நீங்க உட்கார்ந்து நேரடியா பாரு, மனோ இச்சை சொல்லும். இந்த மனோ இச்சைகளை கொண்டுதான் நரகம் வேலியிடப்பட்டிருக்கிறது. ஒரு மனோ இச்சை வந்து, ஒரு வேலி வந்து விபச்சாரம், ஒரு வேலி திருட்டு, ஒரு வேலி புறம், ஒரு வேலி பொறாமை, கோல் மூட்டது, பொய் சொல்றது, இந்த மாதிரியான பல வேலிகள் போடப்பட்டிருக்கும். உலகத்தில் வாழும் பொழுது ஒருவன் விபச்சாரம் செய்தால் விபச்சாரம் என்ற வேலி அருந்துவிடும். மதுபானம் அடித்தால், மதுபானம் குடித்தால் மதுங்கிற வேலி அருந்துவிடும். இப்படி ஒவ்வொரு குற்றத்தை செய்ய செய்ய அந்த வேலிகள் அருந்து நேரடியாக நரகத்திற்குள்ளால் சென்று விடுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னாங்க, வஹுஜிபத்தில் ஜன்னத்து பில் மகாரி. இப்ப நானும் நீங்களும் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்தை கொடுக்கிறோம், மனசு இடம் தரலதான், அவளுக்கு வெறுப்பா தான் இருக்குது, என்னத்தை போட்டு தொழுக. மனோ இச்சைக்கு மாற்றமாகத்தான் நானும் நீங்களும் தொழுகைக்காக வந்து இருக்கின்றோம். மனோ இச்சைக்கு மாற்றமாகத்தான் சகர் நேரத்துல தூக்கத்தை கலைந்து நாம் எழுந்திருக்கின்றோம். மனோ இச்சைக்கு மாற்றமாகத்தான் நூற்றுக்கு இரண்டரை சதவீதம் ஜக்காத்தை நாம் கொடுக்கின்றோம். சில பேருக்கு ஆயிரம் ரூபாய் தான் ஒரு ஜக்காத்து, சில பேருக்கு பத்து லட்சம் ரூபாய் வரும். அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, கஷ்டப்பட்டு தான் கொடுப்பாங்க. இந்த பத்து லட்சத்தை நம்ம கொடுக்கறதா ஒரு வியாபாரத்தை போட்டா நல்லா இருக்குமே, ஒரு நிலத்தை வாங்கி போடலாமா, ஒரு வீடு கட்டலாமே, இல்ல இல்ல வேணாம், அல்லாஹ் கொடுக்க சொல்லிட்டா நாம கொடுத்துருவோம். அப்ப அல்லாஹ் மக்காரி, நம்முடைய மனங்கள் அதை விரும்பவில்லை, விரும்பாமல் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நாம் கட்டுப்படுகின்றோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்தை சுற்றிலும் தொழுகைங்கிற வேலி, ஜக்காத்துங்கிற வேலி, ஹஜ்ஜுங்கிற வேலி, ஜிஹாதுங்கிற வேலி, நல்லறங்கள் என்ற வேலிகள் போடப்பட்டிருக்கும். நான் ஹஜ்ஜு செய்து விட்டேனா ஹஜ்ஜுங்கிற வேலி அகன்று விடும். நோன்பு வைத்து விட்டேனா நோன்புங்கிற வேலி அகன்று விடும். ஜிஹாது செய்து விட்டேனா ஜிஹாதுங்கிற வேலி அருந்து விடும். கடைசியில சொர்க்கம் மட்டும் இருக்கும், நேரம் உள்ள நான் நுழைஞ்சேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். என்றைக்குமே மனம் எதை வெறுக்கிறதோ அதில் தான் நன்மையே இருக்கிறது. குர்ஆன் ஓதுவது கிடையாது, மனம் வெறுக்கிறது, குர்ஆன் ஓத வேண்டும். திக்ர்கள் செய்ய மனம் வெறுக்கிறது, திக்ர்கள் செய்ய வேண்டும். பாவ மன்னிப்புகள் தேட மனம் வெறுக்கிறது. எல்லா காலங்களிலும் அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பார். ஆனா இந்த ரமலான்ல குறிப்பாக நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ் தயாராகவே இருக்கிறார். நாம தான் தயாராக இல்லை. எனவே அந்த மாதிரியான நல்ல காரியங்களை நாம் செய்ய செய்ய அந்த வேலைகள் அருந்து நிச்சயமாக சுவர்க்கத்தை பெறலாம் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நல்லறங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் சுவனத்தில் இது போன்று ஒன்றாக அமரக்கூடிய பாக்கியத்தையும் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.